இந்த அம்மா தனியாக இருக்காங்க. ஹஸ்பண்டுக்கு சட்ட பிரகாரமோ மாரல் டியூட்டி பிரகாரமோ ஒய்ஃபை மெயின்டைன் பண்ண வேண்டிய கடமை இருக்குது. வயதில் பிறந்த பசங்களுக்கு அம்மாவை மெயின்டைன் பண்ண வேண்டிய கடமை இருக்குது. அதனால் மாதம் மாதம் இருபத்தோராயிரம் ரூபாய் கொடுக்க சொன்ன ஃபேமிலி கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கரெக்டு தான். ஒரு couple, they get married in nineteen eighty six. Two thousand ஃபிஃப்டீனில் அந்த அம்மா தன்னிச்சையாக பிரிஞ்சு போய் தனியாக இருக்காங்க. இவருக்கு ரெண்டு பையன்கள். ஒரு பையன் கூடவே இருக்கான் மதுரையில், இன்னொரு பையன் பெங்களூரில் ஒர்க் பண்ணுறான். தன்னிச்சையாக பிரிஞ்சு போன இந்த அம்மா டூ தௌசண்ட் நைன்டீனில் மதுரை ஃபேமிலி கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. மெயின்டெனன்ஸ் வேணும். எவ்வளோ கேட்குறாங்க? நாற்பதாயிரம் ரூபாய் மாதம் மெயின்டெனன்ஸ் வேணும். நான் கொண்டு வந்த இரநூத்தி தொண்ணூறு சவர்ண நகை எனக்கு திருப்பி கொடுக்கணும். அது தவிர அஞ்சு லட்ச ரூபாய் எனக்கு அவங்க கேஷாக கொடுக்கணும்னு கேஸ் போடுறாங்க. அந்த ஃபேமிலி கோர்ட்டை என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இந்த அம்மாவுக்கு மாதம் மாதம் இருபத்தோராயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டிய கடமை கணவனுக்கும் ரெண்டு மகன்களுக்கும் இருக்குது. அவர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு அவங்க அப்பீல் வராங்க. அந்த ஜட்ஜ் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த அம்மா தனியாக இருக்காங்க, ஹஸ்பண்டுக்கு சட்ட பிரகாரமோ மாரல் டியூட்டி பிரகாரமோ ஒய்ஃபை மெயின்டைன் பண்ண வேண்டிய கடமை இருக்குது. வயதில் பிறந்த பசங்களுக்கு அம்மாவை மெயின்டைன் பண்ண வேண்டிய கடமை இருக்குது. அதனால் மாதம் மாதம் இருபத்தோராயிரம் ரூபாய் கொடுக்க சொன்ன ஃபேமிலி கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கரெக்டு தான். இந்த கேஸில் அவருடைய பையன் என்ன சொல்கிறாரு, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் மெயின்டைன் பண்ணுறேன், அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கும் குழந்தைகள் இருக்குது. அதே மாதிரி பெங்களூருக்கு பையன் இதே டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட நீதிபதி ஒரு முக்கியமான கருத்தை பதிவு பண்ணுறாரு. கிராட்டிடியூட், ரெஸ்பெக்ட், கம்பேஷன். கிராட்டிடியூட்னு நன்றி கடன், ரெஸ்பெக்ட்னா மரியாதை, கம்பேஷனா பரிவு. அதை விட முக்கியமான சென்டென்ஸ் பதிவு பண்ணுறாரு, no amount of payment can ever bear the pain and the sacrifices that mother endured at the time of birth. அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அந்த அம்மா அனுபவித்த அந்த பெயின், அந்த சாக்ரிஃபைஸை எவ்வளவு பணம் கொடுத்தாலும் உங்களால் ஈடுகட்ட முடியாது. பையன்களுக்கு அம்மாவை காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்குது. அதனால் லோவர் கோர்ட் கொடுத்த, ஃபேமிலி கோர்ட் கொடுத்த judgment twenty one thousand rupees per month நீங்கள் கொடுக்கணும். லோவர் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் எந்த விதமான ஒரு குறைபாடும் இல்லை அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட். நான் எதுக்காக இந்த பதிவெல்லாம் போடுறேன் அப்படின்னா, நாம் நினைக்கிற மாதிரி நிராதரவாக யாருமே இல்லை, சட்டம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அந்த சட்டத்தை நமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்துவது என்ற ஒரு வழிமுறை நமக்கு தெரியணும். உரிமை மாத்திரம் தெரிஞ்சா போகாது, அந்த உரிமையை பாதுகாக்க யார்கிட்ட போகணும், எப்படி நடந்துக்கணும். இந்த பதிவெல்லாம் ஒரு மெத்த படித்த அட்வொகேட்ஸுக்காக நான் போடலை, சாதாரண மக்களுக்கு போய் சேரணும், ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் சேரணும். அதனால்தான் உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம். இந்த தகவல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். அதை தயவுசெய்து இதை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சட்டம் சம்பந்தப்பட்டோ உரிமை சம்பந்தப்பட்டோ உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருக்கிறதுனா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இல்லை ஒரு வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ. எங்களுடைய அடுத்த எபிசோடில் நம்ம கவர் பண்ணுறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.